அடி கழுகமாலே குருவிகாரம் ஏலேல மாமா ஏலேல சாமி கட்டடித்தே குண்டு முத்து குண்டு. ஓ சாமி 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 கழுகு மேலே குருவிகாரம் ஏலேல மாமா ஏலேல சாமி நான் கண்டெடுத்த குண்டு முத்து குண்டு முத்து என் சாதியிலே குரத்தி அல்ல ஏலேல மாமா ஏலேல சாமி நானே பாதியிலே குரத்தியானே குரத்தியானே என் சாதியிலே குரத்தி அல்ல நான் ஏலேல மாமா ஏலேல சாமி நான் பாதியிலே குரத்தியானே குரத்தியானே அந்த மின்னல் ஒளி மதம் அடிக்க நான் ஏலேல மாமா நான் ஏலேல மச்சான் நானே விஜயனா குரத்தியானே குரத்தியானே மின்னல் ஒளி மதம் அடிக்க நான் ஏலேல மாமா ஐயா ஏலேல மச்சான் நானே விஜயனா குரத்தியானே குரத்தியானே. ஓ சாமி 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 சாமி
அடே ஐயா,
ஓ கவன்றே ஓ கவன்றே ஓ கவன்றே
ஏய் பட்டாசு கால்பிடும் பாடுங்க.
ஓ ஷாமே
கவுண்டரா.
ஏ சாமி
ஏய் ராஜா
ஓ கவுண்டரே ஏ பக்கமா இரு கவுண்டரே பக்கமா இரு கவுண்டரே பக்கமா இரு கவுண்டரே.
கர்மம் ஏவது பக்கமாயிரா பக்கமா இரு. ஓ பக்கமாயிரா.
கவுண்டரே கைத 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 கைத.
ஏய் ஏய் ஏய்
ஓ கவுண்டரே என்ன கவுண்டரே நீ புடுங்க காட்டுற கவுண்டரே புடுங்க காட்டுற கவுண்டரே.
பட்டாசு கால்பிடும். இல்லையா கிளி நக்கிறன
ஓ துடுக்கு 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 கவுண்டரே.
ஓடு தாடி பாப்பா ரேடி பட்டாசு கால்பிடுவேன்.
ஓ கவுண்டரே என்ன கவுண்டரே ஓல் எடுத்துட்டு வர கவுண்டரே.
ஏய்
ஓ கவுண்டரே
போலு போலு போலு.
ஓ கவுண்டரே நீ யாரு கவுண்டரே நீ?
ஓ ஆ நான் தான் இந்த ஊர் நாட்டாம.
ஓ இந்த ஊர் ஒத்து கவுண்டரா நீ?
ஏய் ஊரு ஓரத்துல இருக்கிற கவுண்டரு.
ஓ ஊர் ஓரத்துல கவுண்டரு நீ.
ஆ ஏ ஓரத்துல இருக்கிற கவுண்டரு.
ஓ ஓரத்த கவுண்டரு நீ.
ஆமா.
ஓ கவுண்டரே ஏன் போச்சு உனக்கு தெரியல, ஏன் போச்சு உனக்கு தெரியல, உன் போச்சு எனக்கு தெரியல, ஏன் போச்சு உனக்கு தெரியல.
ஏய் இது வாசம். நீயும் போட்டுக்கிற நானும் போட்டுக்கிறேன். ரெண்டு பேரும் கட்டிட்டா பூம் போச்சு எனக்கு தெரியும்.
கவுண்டரே உங்ககிட்ட ஒரு யானை இருக்குது கவுண்டரே, ஒரு பொருள் இருக்குது கவுண்டரே.
எங்கிட்டியா
நான் கேட்கின்ற இல்லைன்னு சொல்றேன் கவுண்டரே.
இருக்கலாம். கேளு கேளு.
கவுண்டரே உங்க நிலத்துல கவுண்டரே கிணறு இருக்கா கவுண்டரே?
ஓ கிணறா இருபத்தஞ்சு அடி ஆழம்
ஓ ஓ இருக்கு கிணறு இருக்கு கவுண்டரே.
கிணறு.
கிணத்துல கவுண்டரே கிணத்துல ஆமை குதி கவுண்டரே.
ஓ கிணத்துல ஆமா இருக்குதான்னு கேளு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா அந்த பீச்சர் ஆமா கடிச்சு.
ஓ கவுண்டரே வீடு இருக்கா கவுண்டரே?
ஓ வீடா நமது கூரை வீடு.
என்ன வீடு? கூரை வீடு கவுண்டரே. வீட்டுல ஒண்ணு இருக்கு, பொருள் இருக்கு கவுண்டரே.
ஏ இருந்தா எடுத்துக்கோ கொடுக்குறேன்.
நான் கேட்கறேன் தப்பா நினைக்காத கவுண்டரே.
நான் நான் அடிக்க மாட்டேன்.
கவுண்டரே வீட்டிலே வீட்டிலே மூணு குதிய கவுண்டரே.
கேளு கேளு. ஓ பூனை இருக்குதா? இருக்குது.
சரி இருக்கட்டும், பேசக்கூடிய வீண் வார்த்தை போகட்டும்.
போகட்டும் போகட்டும்.
பேசிக்கொண்டே இருந்தா பேசிருக்கலாம், பேசின்னு இருந்தா பாயா சுத்தின்னு போயின்னு இருப்பாங்க.
ஆமா போயினே இருக்கலாம். ஆச்சா
ஏய் நான் யார் தெரியுமா?
ஓ யாரு எதுக்கு வந்துக்கிற?
நான் எதுக்கு வந்திருக்கிறேன்? என்னுடைய பெயர் என்ன தெரியுமாடி?
என்ன பேரு சொல்லு.
நான் விஜயகூரத்தை வந்தேன்.
குரத்தி வந்தேன். இந்த சபையில் வித்யை கூரத்தி வாரேன். வித்தை கூரத்தி வந்தேன் மாலபூக சபையில். கூரத்தி வந்தேன் மாலபூக சபையில். அந்த தானத்தானிலே சாமியிலே. சாமி, நான் யார் தெரியுமா?
சாமியோ யாரோ
என்னுடைய பெயர் அர்ஜுனன்.
யாரா பட்டா கழிப்பு மாட்டான். ஏய் அர்ஜுனு குஞ்சியே நான் அந்த ஆளு.
ஏய், நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
அப்படி எப்படியா பட்ட ஆளு இந்த உலகத்துல இருந்து அர்ஜுனன்றது ஒரே ஒரு நடக்க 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 நடக்க.
டேய், சரி போன மிஷ்காரா.
ஏய் ஆமா, எதுக்கு?
ஏய், நான் எதுக்கு வந்திருக்கிறேன்? அதாவது மின்னலுடைய நான் சத்தியம் செய்து வந்திருக்கிறேன்.
சரிதான், வரதுல
சுய உருவத்தில் வரதில்லை அப்படின்னு வந்திருக்கிறேன். நான் இப்ப என்ன பண்ண போறேன்?
என்ன பண்ண போற?
அவள் இடத்துல சென்று வேண்டிய குறியை உரித்து அவர் இடத்துல நான் சேர போகிறேன்.
சென்று குறி உரைத்தி சேர போற.
அதுக்காக இந்த அவதாரம். இப்ப எங்க போனா?
ஆஹா, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
பத்து ரூபாய் எடுத்துல கமிஷனா இருக்கட்டும்.
ஆறாய் சொல்லுவேன் சொல்ல மாட்டேன்.
டேய், இப்ப எங்க போனோம்?
எங்க போனோம்?
நேரா மின்னல் ஒளி எங்க?
நேரா மின்னல் ஒளி. ஆமா, மேகமண்டலம்.
மேகமண்டலம் ஆடி போனா. அந்த மேகமண்டலம் தன்னை அஞ்சாடி
அத அத அத
மின்னல் ஒளி அவன் தேடியே நடந்து வாராளே. டைமா. ஏய், இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
ஓய், மேகமண்டலம் வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம்.
மேகமண்டலம் வந்திருக்கிறோம். யார பார்க்கணும்?
யார? அந்த மின்னல் ஒளியை பார்க்க வேண்டும்.
மின்னொளி. மின்னலுடைய சென்று அவர் எப்படி இருப்பா?
சென்று ஆமா, சோகத்தோட வருத்தத்தோட.
ரொம்ப சோகத்தோடு இருப்பா. அதாவது ஆமா, ஏதோ ஒரு குறைச்சி வந்திருக்கிறா, கனி சொல்றா, குறி பார்க்கிறா, மேல்நாட்டு குறைத்து வந்திருந்தா போய் சொல்லுவா.
ஆமா, உண்மைதான். ஆ, குறி பார்க்கிறா. ராணியம்மா நம்ம நாட்டுக்குள்ள ஒரு குறைச்சி வந்து சரியா கண்டது கண்டபடி சொல்லுது.
சரி. ஆ ஆ சரி.
நிகழ்காலம் வருங்காலம் போங்காலம் அப்படியே சும்மா எல்லாம் கண்டது கொஞ்சம் கண்டபடி சொல்றாங்கம்மா.
ஆ அப்படியா?
ஆமா, ஏன்னா நம்ம வாழ்க்கையே இப்படி இருக்குது.
அப்படி என்றால் ஆ ஆமா, சரிதான்.
ஒரு குறி பார்க்கலாம்.
நம்மை பிரிந்து சென்ற மன்னவராகப்பட்டவர் வருவாரா வரமாட்டாரா அப்படி என்று கேட்டு பார்க்கலாம்.
அது ரைட். நம்ம வாழ்க்கையை பத்தி கேட்கலாம்.
அழைத்து வா.
அம்மா, ராணியம்மா வச்சுட்டு உத்தரவு.
ஓ ஷானி ஷானிமா
ஏய், அந்த அம்மா ரொம்ப வருத்தத்துல இருக்குது. அங்க போய் சாணி அங்க போடுன்னு கூடாது.
ராணிமா போகலாமா? ஓ போல இல்ல ஆ போல.
ராணி அம்மா போலாமா போலாமா?
ஏய் குடி வந்தா பாருங்க. உன் ஷானி உன் ஷானிமா.
நம்ம ராணி அம்மா.
ஓ ஷானிமா கொம்புறமா கொம்புறமா.
ஆமா, நீ கொம்பு விடாத, கும்பிடுறேன்னு மட்டும் சொல்லு. அந்த அம்மா எதுவும் பேச மாட்டாங்க, வருத்தத்துல இருக்கிறாங்க.
சரி அப்படிங்களா?
ஆமா,
எம்மா ராணிமா, ஏன் ரொம்ப சோகத்தை இப்படி வாங்க சண்டருக்கு
குரத்தி.
இப்படி வா இப்படி வா.
இது சொன்னா கேட்காது.
ஆ
பாருமா, நான் குறி சொல்வேன்.
ஆ
சரி.
அதாவது கை ரேகை பார்ப்பேன்.
ஆ
லேக்கும் இருக்குது நம்மகிட்ட, லேக்கும் லேக்கும் மருந்து இருக்குது.
சரி.
உன் மனசுல என்ன இருக்குது?
மருந்து இருக்கிறது. ஆ ஆ சரி.
வருங்காலம், போங்காலம், நிகழ்காலம் கண்ட கண்டபடி சொல்வேன்.
ஆ
இந்த மேல்நாட்டு குரத்தி அனைத்து உன் மனசுல அறியபடி சொல்வேன்.
அனைத்தையும் சொல்வையா? அப்படி அப்படிலாம் உட்காருங்க.
நீ இப்படி திரும்பி உட்காரு.
குரத்தி, என்னுடைய வாழ்க்கையானது கஷ்டத்தால் அனுபவித்து வருகிறேன்.
ஆ இப்படி திரும்ப.
அதனால
ஆ
நேரா திரும்ப.
என்னுடைய கைரேகையை பார்த்து
ஆ
நீ என்னுடைய என் வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகுமா இல்லை இப்படியே இருக்குமா என்பதை எனக்கு பார்த்து குறியுரைக்க வேண்டும் அம்மா.
ஆஹா ஆ தள்ளுபடி தள்ளுபடி. ஆ உன் கைராசி உன் ரேகை அடி கங்கா பவானி தாயே.
ஆமா.
ஆ நீ வா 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 வா. இந்தி பெத்த காலையே நீ அமர வேண்டும். கொல்ல பீடாரி தாயே நீ வா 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 வா. இந்த குறைக்கொடிய நீ வந்து அமர வேணும் தாயே. அச்சுதர லட்சுமையா நீ வா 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 வா. இந்த குறைக்கொடிய நீ வந்து அமர வேணும் தாயே. எப்பா ஜானகா அறிந்த கொடி ஓயமையாரே. நானே உள்ளபடி சொல்லி வர கேளுமம்மா தாயே. உன்னாட மேக மகளா கேளுமடி அம்மே. உங்க தந்தையார மேகராஜா ஓயமையாரே.
எப்பா மேகராஜ பெற்றாரத்தை கேளுமடி தாயே. உன் பேர மின்னோலி கேளுமடி அம்மா. எப்பா உன்னுடைய உடன்பிறப்பு கேளுமடி அம்மே. ஐயா உன்ன இடியந்திர கேளுமடி அம்மா. அதாவது மேகமண்டலத்தை ஆளக்கூடிய உன்னுடைய நாடு மேகமண்டலம்.
சரிதான். மேகமண்டலம்.
மேகமண்டலத்தை ஆளக்கூடிய உன்னுடைய தந்தையார் மேகராஜன்.
சரி. ஆமா, உண்மைதான்.
அதாவது மேகராஜன் பெற்றெடுத்தை உன்னுடைய அன்னார் வந்து இடியந்திரன்.
ஆ ஆ என் பெயர் மின்னலொளி, உண்மைதான்.
உன் பெயர் மின்னலொளி. மெய்யா பொய்யா?
இது உண்மைதான்.
அப்படி இருந்தா கலே உன்னுடைய மாலையிட்ட மன்னவர் யாரு தெரியுமா?
ஆ ஆ.
அந்த சந்திர கூலத்தை வந்த ஓயம்மையாரே. ஐயா உங்களவர் ரகுலராசம் கேளுமடி அம்பே.